நாமக்கல் மாவட்டம் ஆட்டையாம்பட்டியில் இருந்து எடப்பாடி செல்லும் பஸ் இரவு 8.30 மணியளவில் திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் வந்து நின்றது. சாப்பிடுவதற்காக டிரைவர் பச்சைமுத்து பஸ்ஸை நிறுத்திவிட்டு சென்றார். பஸ்ஸில் பயணிகள் யாரும் இல்லை. டிரைவர் பச்சைமுத்து சாப்பிட்டுவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது பஸ்ஸை காணவில்லை. கிளை மேனேஜர் சிவகுமாருக்கு தகவல் தெரிவித்தார். மேனேஜர் சிவகுமார் திருச்செங்கோடு போலீசில் புகார் கூறினார். சங்ககிரி அருகே உள்ள தீரன் சின்னமலை நினைவிடத்திற்கு அருகில் பஸ் நிற்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். போலீசார் பஸ்ஸில் ஏறி பார்த்தபோது போதையில் ஒருவர் பஸ்ஸில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். போதை ஆசாமிக்கு அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அளித்து விசாரித்தனர். விசாரணையில் ஊத்தங்கரையை சேர்ந்த சண்முகம் என்பதும் திருச்செங்கோட்டிற்கு கட்டிட வேலை கேட்டு வந்து திரும்பும் போது போதையில் பஸ்ஸை எடுத்து சென்றதையும் ஒப்புக்கொண்டார். போலீசார் பஸ்ஸை மீட்டு சண்முகத்தை கைது செய்தனர்.